Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி 27 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் இன்னைக்கு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் காவியாட்ட பேசிகிட்டு இருக்கான்ல, உங்கள் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஆனால் வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாத மாதிரி வந்து எனக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே நினச்சிக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிடுறாங்க அப்படின்ற அர்ஜுன் வந்து சொல்லிடுறான் காவியாட்ட. நான் என்ன பண்ணுறேனே தெரில, ஒரு விஷயம் வேணால் பண்ணலாம், நான் போய் வேணால் வந்து பார்வதிகிட்ட நடந்த உண்மையில சொல்லிட்டா, அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணம் உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது மட்டும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கெஞ்சி சத்தியம்லாம் வாங்கிட்டா அப்படின்றக்க. ஸோ இதை வந்து தூரத்துலேருந்து பல்லவி ஒட்டு கேட்டுட்டு இருக்கா. கையில் ஃபோன் கூட இல்லையே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. என்ன தான் வந்து ஃபோன் வந்து ஃபோட்டோ எடுத்தாலும் வந்து அவங்க ஈஸியாக சமாளிச்சிடலாம், இந்த கல்யாணத்தை பிடிக்கல காவியாவுக்கு, அதனால தான் வந்து என்கிட்ட தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஈஸியாக சமாளிச்சிடலாம் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து அவள் ஒட்டு கேட்குற மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறா. தூரத்தில் இருக்கிறனால வந்து அவளுக்கு கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கிறா அப்படின்னு இருக்க. இதுக்கப்புறமா தான் வந்து மார்க்கதரிசி சூசைட் அட்டன் பண்ண போனதை வந்து கண்ணை வந்து சொல்கிறான் விஸ்வநாதன்ட்டையும் அர்ஜுன்ட்டையும், அவங்களுக்கு எதாவது பண்ணும்ப்பா, நம்ம வேணால் நம்மளோட பிஸ்னஸில் இப்போ புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல, அந்த மாடலை வந்து சவுத் தமிழ்நாடுக்கு வந்து அவருக்கு கொடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏய் சூப்பராக இந்த ஐடியா நான் கூட யோசிக்கல, அவன் வந்து சம்மதிக்க மாட்டான், இருந்தாலும் வந்து நான் பேசிக்கிறேன், அவனை என்ன பண்ணுறேன் பாரு, சூசைட் அட்டன்லாம் பண்ணுறானா அப்படிங்கிற மாதிரி வந்து விஸ்வநாதன் வந்து கோவத்தில் இருக்கிறாரு. ஸோ விஸ்வநாதன் வந்து அவங்கள பார்த்து பேசுகிறப்ப வந்து எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுதுப்பா. ஸோ இவங்க ஃபேமிலியை வந்து நல்லா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதுக்கப்புறமா வந்து காவியாவுக்கு கல்யாணம் பண்ணுறப்ப வந்து அவன் இருக்கணும், அஜய் இருக்கணும் அப்படிங்கிறனால அஜய்க்கு கால் பண்ணி நீ நாளைக்கே வந்து கிளம்பி வாடா அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்தது எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அங்கேயுமே ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதுவுமே வந்து பாசிங்காக தான் இருக்குது. இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாகவே வந்து ஃபில்லர்ஸாக இதெல்லாம் ஃபில்லப் பண்ணும்ப்பா, இன்றைக்கி வந்து எபிசோட் அப்படியே ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ கடைசியாக தான் வந்து காவியா வந்து கிச்சனில் இருக்கிறாங்க. ஸ்ருதி வந்து உங்களை கல்யாணமாக போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அங்கே 15 நாள் இங்கே 15 நாள் தான் இருக்க போகிறேன், பார்வதி அம்மாட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கவே அவ கையில் வந்து பால் ஊற்றி கை வந்து சுட்டு வச்சு காவியாவை வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணி விட்றாங்க பார்வதி. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த வேலையெல்லாம் இனிமேல் பண்ண வேணாம், நீங்கள் எப்படி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப வந்து எனக்கு எந்த வேலையுமே செய்யாமல் ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எந்த வேலையுமே உங்களை செய்ய விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க நாளை அப்படின்னு போட்டு எந்த ஒரு கிளிம்ஸுமே போடலை. இன்றைக்கி எபிசோட் நல்லா இருந்துச்சானா ஃபீலிங்காக இருந்ததுப்பா, ரொம்பலாம் வந்து சூப்பர்னு சொல்ல முடியாது, ஓகேவா இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது நாளைக்கு எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.